Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
உங்கள் மனைவியை மகிழ்விக்கும் வழிகள். பலர் விவாகரத்து நோக்கி செல்வதற்கான முக்கிய காரணம் தம்பதி மத்தியில் இருக்கும் புரிதல் இன்மைதான். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்திலோ அதை கொண்டு நீங்கள் வாங்கி தரும் புடவை, நகை, ஃபேஷன் உபகரணங்கள் போன்ற பரிசுகளையும் தாண்டி நீங்கள் அவருடன் செலவழிக்கும் நேரம்தான் மனைவிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்திருக்கும் மிகப்பெரிய பரிசு. இதை இந்த தலைமுறையில் பல ஆண்கள் புரிந்து கொள்வதில்லை. இந்நாட்களில் பலர் விவாகரத்து நோக்கி செல்வதற்கான முக்கிய காரணம் தம்பதி மத்தியில் இருக்கும் புரிதல் இன்மைதான். இந்த புரிதல் ஒருவர் பற்றி ஒருவர் அறியாதிருப்பது போன்றவை உண்டாக்க காரணியாக இருப்பது சரியான நேரம் ஒதுக்கி பேசாமல் இருப்பதுதான். இது போன்ற பிரச்சனைகள் எழாமல் இருக்கவும் உங்கள் மனைவியை மகிழ்விக்கவும் உதவும் வழிகளை பற்றி பார்க்கலாம். பாத்திரம் கழுவுதல், துணி துவைத்தல், வீடு துடைத்தல் என எந்த வேலையாக இருந்தாலும் சின்ன சின்ன உதவிகள் செய்து கொடுக்க மறக்க வேண்டாம். இந்த சின்ன வேலைகள் உங்கள் மனைவியை பெருமளவு மகிழ்ச்சி அடைய உதவும் என்பதில் துளியும் சந்தேகமில்லை. நீங்கள் இது போன்ற வேலைகளை செய்து கொடுப்பதை தம்பட்டமடித்து தோழிகளிடம் பெருமையாக கூறி மகிழ்ச்சி அடைகிறார்கள் மனைவிகள். இந்த மகிழ்ச்சியை உங்கள் மனைவிக்கு நீங்கள் தந்தே ஆக வேண்டும். தேவையான போது மட்டும் முன்னுரிமை அளித்து பிறகு அவர்களை பின்தள்ளி நிப்பாட்டுவதை தவிர்த்திடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எந்த கட்டத்திலும் எந்த சூழலிலும் நீங்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டிய முதல் நபர் உங்கள் மனைவி. உங்கள் தொழில் வேலை சார்ந்தது மட்டுமல்லாமல் உங்கள் மனைவியின் வேலை சார்ந்தும் சற்று ஆர்வம் செலுத்துங்கள். வேலை ரீதியாக அவர் முன்னேற்றம் அடைய என்ன செய்யலாம் என அறிவுரை கூறுங்கள். உங்கள் இருவருக்கு மத்தியிலான ஒரு செய்கை பாஷையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். செய்கை, சத்தம் போன்ற ஏதேனும் ஒன்று சுயமாக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அவ்வப்போது இந்த முறையில் உரையாட முயற்சி செய்யுங்கள். இது போன்ற சில விஷயங்கள் அவர்கள் அதிகமாக மகிழ்ச்சி அடைய உதவும். முக்கியமாக நேரம் ஒதுக்குங்கள். வேலையே கதி என இருக்க வேண்டும். வீடும் இல்லறமும் கூட முக்கியம். இரண்டையும் இரு கண்களாக பாவியுங்கள். அப்போதுதான் இல்லறமும் சிறக்கும், தாம்பத்தியமும் சிறக்கும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
உங்கள் மனைவியை மகிழ்விக்கும் வழிகள்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.